சமூக வலைத்தளங்களில் மத இனவாத கருத்துக்களை பதிவு செய்வதை கட்டுப்படுத்த ஒரு புதிய செயலி உருவாக்கப்பட வேண்டும் என்று மஹிமா தலைவர் டத்தோ என் சிவக்குமார் வலியுறுத்தியுள்ளார். சமூக ஊடகங்களில் இனவாத சமயத்தை இழிவுபடுத்தும் நபர்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவேற்றம் செய்யும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுவது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். தற்போது சமூக ஊடகங்களில் மதத்தையும் இன ஒற்றுமையையும் பாதிக்கும் கருத்துகள் பதிவு செய்யப்படுவது அதிகரித்து வருகிறது. இவை Malaysia வின் ஒற்றுமைக்கும் சமூக அமைதிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதை கட்டுப்படுத்த ஓர் அதிநவீன செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் கொண்ட செயலி உருவாக்கப்படுவது அவசியம் என்றும் அவர் கூறினார். இனி இத்தகைய தவறான பதிவுகளை உடனடியாக கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க இது சார்ந்த அதிகாரப்பூர்வ செயலி தேவை என்று அவர் கூறினார்.